என்ன பரத், எதுக்காக எதுக்காக நிறுத்த சொல்றீங்க? நல்ல நேரம் போயிட்டு இருக்குல்ல, நல்ல நேரம் போறதுக்குள்ள முடிச்சாகணும், தட்டை மாத்திக்கணும். நீ பாட்டு நிறுத்துன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இல்ல சார், ப்ளீஸ் தயவு செஞ்சு என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. பூஜா இல்லாம இந்த நிச்சயதார்த்தம் நடக்க வேண்டாம்.
பரத், அப்படிலாம் சொல்லாதப்பா.
இல்ல இல்ல எனக்கு மனசு கேட்கலமா, வேண்டாம் ப்ளீஸ்.
நான்
என்னம்மா, என்ன லட்சுமிம்மா, பூஜாவுக்காக நம்ம எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கோம், ஆனா அவ வரல. அவ வரலைங்கிறதுக்காக நிச்சயதார்த்தம் நம்ம நிறுத்த முடியுமா? என்ன லட்சுமி, நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
இல்ல நான்
மேடம் சொல்லுங்க.
ஏகலைவன் சார்.
மேடம், நான் உங்களுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், நாட் ரீச்சபிள்னே வந்தது.
இல்லை, நான் இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். இங்கே சிக்னல் கொஞ்சம் வீக்காக இருக்கு.
என்ன ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்களா? என்ன மேடம் ஆச்சு? உங்களுக்கு ஒன்றும் இல்லையே?
எனக்கு ஒன்றும் இல்லை ஏகலைவன் சார். ஆனால் நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வர முடியுமா?
இம்மிடியட்டா கிளம்பி வரேன் மேடம். மேடம், நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன என்ன விஷயமா சொல்லுங்க.
நாம ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்த விஷயத்துக்கு விட கிடைச்சிருச்சு மேடம். நான் உடனே இங்க கிளம்பி வரேன்.
ஆ சரி, ப்ளீஸ் கொஞ்சம் உடனே கிளம்பி வாங்க ஏகலைவன் சார்.
மேடம், உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே?
இல்லை இல்லை, I am normal, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நமக்கு தெரிஞ்சவர் ஒருத்தருக்கு உடம்பு முடியல, கொஞ்சம் சீரியஸாக இருக்காரு. அதனால தான் உங்களை இங்கே இருக்க வச்சுட்டு நான் நிச்சயதார்த்தத்துக்கு போகலான்னு உங்களை கால் பண்ணேன்.
சரி மேடம், நான் இம்மிடியட்டா கிளம்பி வரேன் madam. Okay okay,
Thank you, சீக்கிரம் வாங்க.
வாங்க. மேடம் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, நத்திங்.
எங்கண்ணா என்னாச்சு?
வாங்க போலாம், இம்மிடியட்டா போய் பார்ப்போம்.
சரி சரி,
வாங்க.
வரேண்ணா.
என்ன லலிதா, நம்ம பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் நடக்குமா இல்லையா? அந்த பொண்ணு எங்க இருக்குன்னு தெரியலையே. உமாவும் அந்த பொண்ணு வராம நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றா, பரத்தும் அப்படியே தான் சொல்றான். என்ன செய்யறது சொல்லு?
கவலைப்படாதீங்க அண்ணா, பூஜா நிச்சயம் வந்துருவா. அவ ரொம்ப பொறுப்பான பொண்ணுண்ணா.
என்ன பொறுப்பான பொண்ணு, கடைசி நேரத்தில் அப்படி வராம இருந்துட்டாள.
ஹலோ பூஜா, நீங்க எங்க இருக்கீங்க?
பூஜாவா?
நாங்க எல்லாரும் இங்க உங்களுக்காக காத்துட்டு இருக்கோம்.
என்னது Bharath, I am very sorry, நான் ஒரு முக்கியமான வேலையை வெளியில வந்துட்டேன். நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சதில்ல?
என்ன பேசுறீங்க? நீங்க இல்லாம நான் எப்படி நிச்சயதார்த்த பத்திரிகை படிக்க விடுவேன்? உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
என்னது, எனக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? என்ன பரத் நீங்க?
ஆமா பூஜா, இங்க பாருங்க, நீங்க எங்க இருக்கீங்கன்னு எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. உடனடியாக இங்க வாங்க நீங்க.
யாரு, பூஜாவா?
ஆமா சார், ஒரு நிமிஷம் பூஜா.
பூஜா?
அங்கிள், நான் பூஜா, கொஞ்சம் தனியா வந்து பேசுறீங்களா?
ஆ அப்படியா? ஒரு நிமிஷம் வந்துடுறேன்,
என்னப்பா சொன்னா? எங்க இருக்காளாம்?
என்ன சார்?
இப்போ வந்துடுறேன்.
என்ன?
ஐயோ, என்ன போன்ல பேசினானே தெரியல.
என்கிட்ட எதுவுமே சரியா சொல்லமா?
என்ன பூஜா, என்னாச்சு?
அங்கிள், நான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும். தயவு செஞ்சு அங்க இருக்கிற யார்கிட்டயும் இதை சொல்லாதீங்க.
என்ன சொல்லு.
அங்கிள், உங்க ஃப்ரெண்ட் அந்த அந்த கிரானைட் சப்ளை பண்றவர் இருக்கார்ல, மிஸ்டர் மகாலிங்கம், அவருக்கு ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆமா.
ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கோம். ரொம்ப சீரியஸா இருக்கார் அங்கிள்.
அப்படியா? அட கடவுளே. அப்படியா? அது நீ நல்ல காரியம் தான் பண்ணியிருக்க. பட் இங்கே எல்லாரும் ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க.
என்ன வரேன்னு சொன்னாளா? என்ன சொன்னா?
எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா.
அங்கிள், நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் ப்ளீஸ்.
ஆ
எப்படியாவது நிச்சயதார்த்தம் தடங்கல் இல்லாம நீங்க தான் நடத்தி வைக்கணும்.
ஓ
நான் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அங்க வரேன் அங்கிள்.
சரி.
உமாவோட அப்பா அம்மா ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் பீப்புள். எப்படியாவது இந்த நல்ல நேரத்துக்குள்ள நீங்க நிச்சயதார்த்தத்தை முடிக்கணும் அங்கிள், ப்ளீஸ்.
ஆ சரி, நான் பார்த்துக்கிறேன். ஆ ஆமாம்,
Okay, thank you so much uncle.
don't worry. இங்கே எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க, என்னையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன பேசிட்டு இருக்காருன்னு புரியலையேப்பா.
என்ன ஆச்சுன்னு ஒன்றும் புரியவே இல்லையே.
ஆ.
பரத் கிட்ட கொஞ்சம் கொடுங்களேன்.
நான் கொடுக்குறேன். அப்புறம் பூஜா, நீ அவசரப்பட்டு இங்கே வர வேண்டாம், நீ ஆஸ்பத்திரியிலே இரு. ஆமாம், நான் இங்கே நிச்சயதார்த்தம் முடிஞ்சோம், நான் அங்கே வரேன் ஆஸ்பத்திரிக்கு.
Okay uncle, fine, thank you.
நான் வரேன்னா இங்கே எல்லாரும் வராங்களா, அதை அப்புறம் பார்த்துக்கலாம், நீ அங்கேயே இரு.
சரி, பரத் கிட்ட கொடுங்களேன்.
ஓகே, கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
ஆ
என்ன சார்?
பேசணுமா பூஜா? பேசு.
ஹலோ, சொல்லுங்க பூஜா.
பரத், என் மேல நீங்க உண்மையாவே பாசம் வச்சிருக்கீங்களா?
என்ன கேள்வி இது? உங்களுக்கே முட்டாள்தனமா இல்லையா இப்படி கேட்கறதுக்கு?
சரி, அப்படி உண்மையாவே என் மேல பாசம் வச்சிருக்கீங்கன்னா நல்ல நேரம் போறதுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தத்தை நல்லபடியா முடியுங்க. அப்படி நடக்கலன்னா உமாவோட அப்பா அம்மாவோட மனசு ரொம்ப வேதனைப்படும். பரத், இது உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையோட ஆரம்பம். நான் வரலன்றதுனால இது நின்னு போச்சுன்னா நான் ரொம்ப வருத்தப்படுவேன். கண்டிப்பா இந்த நிச்சயதார்த்தம் நடக்கணும், ப்ளீஸ்.
பூஜா என்ன பேசுறீங்க? நீங்க என் பக்கத்துல இல்லாம இங்க பாருங்க, எனக்குன்னு சொந்தம்னு பார்த்தா அது நீங்க தான். நீங்க இல்லாம நான் இதை எப்படி நடத்துவேன்? ஒன்னும் அவசரம் இல்லை, நான் வெயிட் பண்றேன். நீங்க வரும்போது வாங்க, நீங்க வந்தோம் பண்ணிக்கலாம்.
இங்க பாருங்க பரத், எனக்கு பதிலா அங்க ராஜசேகர் சார் இருக்காரு, உங்க டைரக்டர் செல்வநாதன் சார் இருக்காரு. அவங்க எல்லாருமா முன்ன நின்னு உங்க நிச்சயதார்த்தத்தை நல்லபடியா நடத்துவாங்க. ப்ளீஸ் பரத், சொன்னா கேளுங்க, அடம் பிடிக்காதீங்க இப்படி.
இல்ல பூஜா.
ப்ளீஸ் பரத், நான் சொல்றத கேளுங்க. That's it.
பரத், நீங்கள் ஒரு டைரக்டர், உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷனை படத்துலேயே நீங்கள் வச்சுருப்பீங்க. வாழ்க்கையில் நடக்கிறத தானே படத்துலேயும் சுச்சுவேஷனாக வைக்கிறீங்க. பூஜா ரொம்ப கிளியராக சொல்லிட்டா எல்லாத்தையும். இதுக்கப்புறமும் நீங்கள் கோவப்படுறதோ இல்லை மற்றவங்களை வருத்தப்பட வைக்கிறதோ நல்லதில்லை. You are a most understanding director. நடக்கட்டும், அவ வந்துருவா, நிச்சயதார்த்தம் நடக்கட்டும். ஓகே, ப்ளீஸ் உட்காருங்க எல்லாரும்.
உட்காருப்பா, உட்கார் உட்காரு.
உட்காருங்க உட்காருங்க உட்காருப்பா.
அவ வந்துருவாப்பா, அதுக்காக நல்ல காரியத்தை தள்ளி போடக்கூடாது. வந்துருவா, நீ தைரியமா உட்கார்.
இப்போ நீங்க உயிரோட இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் இவங்க தான். மேடம், இவரை ரொம்ப எமோஷனல் ஆக விடாதீங்க. பேசிட்டு என்ன வந்து பாருங்க.
ஷியோர்.
பூஜா, நான் உன்னை எதுக்கு வர சொன்னேன்னு தெரியுமா?
ராஜ்பரத் யாருன்னு நீங்க என்கிட்ட சொல்லுவீங்கன்னு சொன்னீங்க.
இல்லம்மா, நீ நீ என்ன போய் காப்பாத்திருக்கியம்மா? நீ யாரு? நீ யாரு? நீ யாரு?
Uncle, uncle please relax. Uncle please. இப்பதான் நீங்க எமோஷனல் ஆகக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டு போனாரு. உணர்ச்சி வசப்படாம பொறுமையா இருங்க. சொல்லுங்க, யார் இந்த ராஜ்பரத்?
யாருமா? கடவுளா? கடவுளுக்கு மட்டும்தான் மன்னிக்கிற குணம் இருக்குன்னு சொல்லுவா. நான் உன்னை எதுக்காக கூப்பிட்டேன்னு தெரிஞ்சா நீ இப்ப இங்க நின்று பேசின்னு இருப்பியான்னு எனக்கு தெரியலம்மா. பரத் உமா நிச்சயதார்த்தம் நிக்கணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரே வழி உன்னுடைய மரணம்னு நினைச்சு உன்னை கொல்றதுக்கு தாம்மா அங்க நான் வர சொன்னேன். ஆமாம்மா, ஆனா நீ என்ன காப்பாத்தி உயிர் கொடுத்திருக்கீமா. அதனால தான் சொல்றேன், நீ கடவுள்மா, நீ கடவுள்.
இங்க பாருங்க சார், யார் எப்போ சாகிறதுன்றது நானும் நீங்களும் முடிவு பண்றது கிடையாது. கடவுள் தான் முடிவு பண்ணணும். பாருங்க, இப்ப கூட நீங்க ஆக்சிடென்ட் ஆயிட்டு கடந்த இடத்துல இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருந்திருந்தீங்கன்னா இறந்திருப்பீங்க. நீங்களும் மனசு மாறணும், மனுஷனா மாறணும்னு அந்த கடவுள் நினைச்சிருக்காரு. அதனாலதான் என்ன அந்த இடத்துக்கு அனுப்பி உங்களை காப்பாத்த வச்சிருக்காரு. நீங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. தேவையில்லாம மனசுல எதையாவது யோசிச்சுட்டு இருக்காதீங்க. ரிலாக்ஸ்டா இருங்க. Take care.
தட்டை கையில எடுங்கோ.
வாங்கிக்கோங்க, வாங்க.
நீ தொட்டுக்கோ.
வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க.
ரொம்ப சந்தோஷம். அப்படி வச்சிருங்க அண்ணா.
ம் ம்
சார், இப்போ சொல்லுங்க, பூஜா எங்க இருக்காங்க, எப்ப வருவாங்க, என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
இல்லை, நல்ல ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது நான் சொல்ல வேண்டாம்னு தான் யோசித்தேன். அதாவது உமாவுடைய சித்தப்பா என் க்ளோஸ் ஃப்ரெண்டு மகாலிங்கம், அந்த குவாரி ஓனர் இருக்காரே, அவருக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
சார் சார் என்ன சொல்றீங்க சார்? ஐயோ சார், என் ஆத்துக்காருக்கு என்னாச்சு சார்?
இருங்கம்மா, பதட்டப்படாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஐயோ
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பூஜா ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அவரை சேர்த்தாச்சு. இப்போ ஆபத்தெல்லாம் ஒன்றும் இல்லை, தப்பிச்சிட்டாரு. அதனால கொஞ்சம் தைரியமா இருங்க, பதட்டப்படாதீங்க. போகலாம், ஆஸ்பத்திரி போகலாம் வாங்க.
வாங்க வாங்க. ஐயோ.
வாமா.
Uncle, uncle, uncle please please அழாதீங்க அங்கிள். அங்கிள்.
அம்மா, நான் மகா பாவம் பண்ணிட்டேம்மா, பாவம் பண்ணிட்டேன். நான் செஞ்ச தப்புக்கு செத்து போயிருக்கணும்மா. என்னை ஏம்மா காப்பாத்திக்க கொண்டு வந்துட்டேன்?